விஷயம் என்னன்னு சொன்னா, எல்லாருமே இந்த ஆட்டோக்காரரே தப்பா சொல்றீங்க. இப்ப அரசாங்கமே மனம் மாறியோ எல்லாம் நான் பூட்ட போடுறது இல்லை. இது அச வரைக்கும் வானத்துல வரைக்கும் அதுல சூரிய ஒளி மட்டும் எங்களை கண்ணுல குத்துது. அண்ணா நீங்க கலட்ட போறீங்களோ இல்லத்தானே? அதே மாதிரி தான் சிலன் இருந்தது. இது எப்படி இருக்குன்னு சொன்னா, போதைப் பொருள் விற்கிறவன் தப்பானவன் கிடையாது, அதை வேண்டி பாவிக்கிறவன் தான் தப்பானவன். அவன் விற்கலாம், நல்லா விற்கலாம். அது
இது தேவையில்லை தானே, பிரேயன் பூட்டு இதுதான்.
எது? இது ஒரு இதால உங்களுக்கு என்ன பாதிப்புன்னு சொல்லுவோம்.
இதால உங்களுக்கு என்ன லாபம்?
இது பாதிப்பு. இப்ப பாருங்க, இது பூட்டின அப்புறம் தான் ஒரு தலைமையர் வந்த மாதிரி இருக்குது.
இல்ல.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் எம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
நான் உங்களோட கேஜி, இது SK Tamil world.
நான் உங்கள் சக்தி. இது SK Tamil. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இதுக்கு கண்ணால வீடியோ போடலை நாங்கள், அதுக்கான காரணத்தை இன்னொரு வீடியோவில் சொல்கிறோம். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஆட்டோக்காரருக்கு மிகவும் சந்தோஷம், திருப்பி சந்தோஷம். என்னன்னு சொன்னால், அனுரா அரசாங்கம், இதுக்கு முதல் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் போட்டிருப்பேன், அனுரா அரசாங்கம் நமக்கு வச்ச ஆப்புன்னு சொல்லி அந்த ஆப்பு இப்போ கொஞ்சம் எடுக்கப்பட்டிருக்குது.
அந்த ஆப்பன்னு சொன்னதுக்கே கணவர் பேசினவன் முதல் கணக்க பேசி பேசி
ஆகையால நிறைய பேர் வன்மத்தை கக்கி இருந்திருக்கலாம், பார்த்தலாம். ஆட்டோக்காரர் மேலேயே உங்களுக்கு இருந்த வன்மம் முழுக்க வெளியில வந்திருந்தது பார்த்து நான். அந்த வகையில் இப்போ அவைய சொல்லியிருக்கோம், நிறைய இப்போ போராட்டங்கள், நிறைய இதுகள் கலந்துரையாடல்களுக்கு பிறகு சொல்லியிருக்கிறோம், மக்களுக்கு பாதிப்பில்லாத, அடுத்தவைக்கு பாதிப்பில்லாத வகையில் நீங்கள் என்னென்றாலும் ஆட்டோவில் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். சில சில சாமான் பொருட்கள் சொல்லியிருக்கிறோம். நான் அந்த பொருட்களை மறுபடியும் இந்த ஆட்டோவில் பூட்ட போகிறேன்.
கலட்டுறதும் கூட்டுறதும் நன்மையில்.
என்ன செய்யறது, எங்களோட காலம் அப்படியா போச்சுது. ஓகே, நான் அரசாங்க முறைக்கு அமைவாக, சட்டத்திட்டத்துக்கு அமைவாக சில பொருட்கள், சாமான் வருது இந்த வாயில. சில பொருட்கள் என் வாகனத்தில் நான் கலட்டினதை தான் பூட்ட போறேன், எக்ஸ்ட்ரா வேணும் பூட்டில். வாங்கோ போடுவோம். சில விஷயங்களும் கதைக்கணும், அந்த வன்மத்தை கக்கினாக்களை பற்றியும் கதைக்கணும். வாங்க, நான் கலட்டின சாமான்களை கொண்டு வந்து வைக்க போறேன். ஃபுல்லாக எடுத்துட மாட்டேன், எது எது பூட்ட போறேன்னு அதை எடுத்துட்டு வரேன். ரைட், பார்த்தீங்கன்னா இந்த சாமான் தான் இதுதான் பூட்ட போறேன். இது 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 வேற போட்டுறதுக்கு இருக்கிறேன், பார்ப்போம். அதுக்கு முதல்ல இந்த ஆட்டோவை காட்டுங்க, எவ்வளோ மொட்டையா நிற்குதுன்னு சொல்லி. மொட்டையா நிற்குது ஆட்டோ. இது சைட் கண்ணாடி. அதுக்கு முதல் சாவியலையும் எடுப்போம். ஓகே, இந்த கண்ணாடி உண்மையாகவே போட்டதுல இருந்து எனக்கு கண்ணாடியே தெரியுதில்லை. எப்போ விடிய வரும் விடிய வருமோன்னு இருந்தேன் நான். அதால் பரவாயில்ல. இப்போ ஒரு இது வந்தபடியாக நான் பழைய மாதிரி இந்த கண்ணாடியை போடுறேன். இது இந்த கண்ணாடி உண்மையாகவே ஒருத்தருக்கும் பாதிப்பில்லை என்றுதான், பாதிப்பில்லை, யாருக்குமே இந்த கண்ணாடி பாதிப்பில்லை. ஆகையால் இது போடுறதால இந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டு கண்ணாடியும் பூட்டி போட்டேன். இந்த கண்ணாடியால் யாருக்கும் பாதிப்பு வரும்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவேன். என்னன்னு சொன்னால் இந்த ஆட்டோவுக்கு உள்ளதான் அடக்கி கொண்டு நிற்கிறது, வெளியில தள்ளி இந்த கண்ணாடி எந்த கண்ணாடி பூட்டக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் இதுல வந்து ஒரு கண்ணாடி இப்படி வளைஞ்சு வரும், முன்னுக்கு நீட்டமாக ஒரு கண்ணாடி வளைஞ்சு வரும். அந்த கண்ணாடிக்கு தான் தடை இருக்கு இல்லையா. இது பூட்டலாம், இது பிரச்சனை இல்லை. இதால் பாதிப்பு ஒரு தரம் வரப்போகிறது இல்லை. இந்த கூர் அது நான் அடித்து நெளிச்சிட்டேன், அப்போ அது கூர் குத்தாது. இப்போ இந்த அமர்த்தினா கூட குத்தாது, அது பிரச்சனை இல்லை. இந்த சில்வர் பிரச்சனைன்னு சொன்னால் சில்வர் தான் பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா இங்கே இதுவும் சில்வர் தான். நிறைய இதுகள் சில்வரில் இருக்குது. அப்போ அது பிரச்சனை இல்லை. இந்த சில்வர்லாம் அவ்வளோ அந்த கண்ணுக்கு குத்தாது, மங்கி போச்சு. அடுத்தது என்னன்னு சொன்னால், அடுத்தது என்ன கூட்ட போறேன்னு பாருங்க. இதுக்கு பேர் டொல்பின் பார். இதுக்கு முதல் இதை போட்டுவோம். இது நான் முதல் கிடந்து கலெக்ட் பொருள் தான். அதனால் அதே இடத்தையே ஃபிட் பண்ணலாம். இதுக்கும் யாருக்காவது பிரச்சனையோ வருமான்னு சொன்னால் இல்லை, இதால் எந்தவித பிரச்சனையும் இல்லை. அதால தான் நான் இதை மறுபடியும் பூட்டுறேன். பிரச்சனை இருந்தால் பூட்டக்கூடாது, இது எந்தவித பிரச்சனையும் இல்லை. இதால் இது பூட்டினா தான் ஒரு மொட்டை வலிச்ச மாதிரி இருக்கு ஆட்டோ. இது பூட்டினா பிறகுதான் இந்த நீட்டாக இருக்கு. ஆமாம், இது லைட்டுக்கும் ஒரு தட்ட லைட் பட்டு அந்த ரிப்ளேட்டும் பண்ணாது. இது நார்மல் ஒரு கண்ணாடி தான். அதனால இது எந்த பிரச்சனையும் இல்லை. இது ஒரு வடிவான சாமான், யாருக்குமே பாதிப்பு இல்லை. இப்போதான் கொஞ்சம் ஆட்டோ ஒரு தலைமையர் வளர்ந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் அடுத்ததாக இதெல்லாம் கலட்டி இந்த சீட்டு இதெல்லாம் பிஞ்சதான் மறுபடியும் அதை பூட்டுவோம். ஓகே, எத்தனை முதல் ஓட்டை வச்சு ஓட்டை கால இது கலட்டின அப்புறம் மழை தண்ணி எல்லாம் வந்தது. நான் சரியாக கவலைப்பட்டேன், மழை தண்ணி வந்தது. மற்றது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க எங்களுக்கு எதிராக தான், இதெல்லாம் தேவையில்லையோ அப்படி இல்லை இப்படி இல்லையோண்டு. சரி ஓகே, தேவையில்லைன்னு சொன்னால் ஏன் கடையில் விற்க வேணும்? நான் அந்த மவுலரன்ற ஒரு சாமான் சொன்னான், அது இந்த சைலன்சருக்கு பூட்டுற ஒரு சாமான் தான், அதை தவிர வேறு எதுக்காமே அது பயன்படுத்தப்படாது. அப்போ நீங்கள் நான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க கொமெண்ட், ஏன் நீங்கள் வேண்டி போட்டுறீங்க, வேண்டி பூட்டுறபடியாக தானே விற்கிறான் அப்படி இப்படின்னு நிறைய கமெண்ட் வந்திருந்தது. இது எப்படி இருக்குன்னு சொன்னா, போதைப் பொருள் விற்கிறவன் தப்பானவன் கிடையாது, அதை வேண்டி பாவிக்கிறவன் தான் தப்பானவன். அவன் விற்கலாம், நல்லா விற்கலாம், நீங்க வேண்டி பாவிக்காதீங்கோ என்ற மாதிரி தான் இந்த கருத்து இருக்குது.
விற்கிறதும் பிள்ளை, பாவிக்கிறதும் பிள்ளை. ஆனா நீங்க ஏன் விற்க விடுறீங்க? அதான் இந்த கேள்வி. நீங்க ஒரு லாபத்துக்காக விற்க விடைக்க நாங்க எங்கட லாபத்துக்காக பயன்படுத்தக்கூடாது.
இது தேவையில்லை தானே, பிரேயன் பூட்டணும்.
எது இது ஒரு இதால உங்களுக்கு என்ன பாதிப்புன்னு சொல்லுவோம்.
இதுதான். இதால உங்களுக்கு என்ன லாபம்?
இது வடிவு. இப்ப பாருங்க, இது போட்டு அப்புறம் தான் ஒரு தலைமையர் வந்த மாதிரி இருக்கிறது.
இல்ல, முதலும் படிவா தான் இருந்தது.
இல்ல, முதல் வடிவு இல்ல, முதல் அசிங்கமா இருக்கணும், இப்பதான் வடிவா இருக்கு. நீங்க அவைக்கு சப்போர்ட் பண்றீங்களோ?
இல்ல, இது தேவையில்லை.
இல்ல, நான் தேவைக்கு அதிகமான சாமான் எதையுமே நான் போட்டே இல்லை. தேவையான சாமான் தான் நானும் இந்த ஆக சோடிக்கிறது அதுல என்ன எனக்கும் தெரியும். நல்ல நிறைய சோடிக்கிறதெல்லாம் பிள்ளை எனக்கும் தெரியும். ஆபத்து வரக்கூடிய சோதனை இது இதுல எந்த வித பிழையுமே இல்லை. மற்றது நீங்க இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, எல்லாருமே இந்த ஆட்டோக்காரரே தப்பா சொல்றீங்க. அரசாங்கமே மனம் மாறியோ அண்ட் திருந்திருக்க நீங்க இந்த விஷயத்தை யோசிக்கணுமே, பிள்ளை எங்க இருக்குன்னு சொல்லி.
ம்.
இதுல விற்க, அதாவது ஆபத்தான பொருட்கள் கரெக்டா சொன்னா கரெக்டா.
இனி இதை திருப்பி கலட்ட சொன்னா
அரசாங்க சட்டத்தின்படி நாங்க அரசாங்க சட்டம் என்ன சொல்லுதோ அதை நாங்க செய்கிறோம்.
பிறகு திருப்பி இதுல ஓட்ட விழும்.
அதை பத்தி எங்களுக்கு கவலை எதுவும் இல்லை.
ம்.
விற்காம இருந்தா நல்லா இருக்கு அன்றதான் எந்த கருத்து.
ம்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னா நார்மல், அதாவது அடுத்தவர்களுக்கு பாதிப்பு வராத அளவுக்கு நான் என்னிட்ட இருந்த பொருட்களை வச்சு சில இருந்ததை திருப்பி பூட்டி இருக்கிறேன். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அடுத்த வைக்கிறதால எந்தவித பாதிப்புமே இல்லை, அதை நான் சொல்லுவேன். ஆனால் அரசாங்கம் என்ன சொல்லுதோ, பாதிப்பு இல்லைன்னு சொன்னா போல அரசாங்கம் பூட்டாதுன்னு சொன்ன பொருளை நான் பூட்ட போடுறது இல்லை. இது அரசாங்கம் இப்ப பாருங்க, உண்மையாவே இருக்கா மனசாட்சியை தொட்டு சொல்லுவோம். முதல் இருந்தது வடிவா இருக்கா, இப்ப வடிவா இருக்கா? கேஜியா நீங்களே சொல்லுங்க. நீங்க முதல் இருந்ததான் வடிவம், நீங்க வைத்தறிச்சல் பிடிச்சரா?
ஓ. அது மேலே எல்லாம் தேவையில்லை.
எது இது மேல எங்களுக்கு உங்களுக்கு தெரியாதா இந்த வடிவம்?
அந்த மேலே தேவையில்லை.
எங்களுக்கு தான் தெரியும். உண்மையா சட்டத்தை மதிச்சபடியா தான் நான் எல்லாத்தையும் கலட்டினேன். இப்ப சட்டம் சொல்லுது பிரச்சனை இல்லை, பாதிப்பு இல்லாத பொருட்களை பூட்ட சொல்லி. ஆகையால இப்ப எனக்கு நல்ல சந்தோஷம். ஸ்டிக்கர்களும் இதுகளை மறைச்சு ஒட்டக்கூடாது, அதால நான் ஒட்டையில. ஆட்டோ துடைக்கவே இல்லை பாருங்க, கவலையில நான் துடைக்கவே இல்லை. இனியருக்கு ஆட்டோ வடிவா துடைச்சு கழுவி எடுக்கணும். இதெல்லாம் கலட்ட சொல்லி தான் முதல் சொன்னவ, நான் கலட்டையில. இப்போ அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு இருக்கணும். ஆகையால நான் சில விஷயங்கள் கலட்டாம விட்டது எனக்கு நல்லது. மற்றது வேறு என்ன, வன்மத்தை கக்காதேங்கோ. என்ன சொன்னா நீங்க ஏதோ நாங்க தான் தப்பான ஆட்கள், ஆட்டோக்காரர் தான் தப்பான ஆட்கள்னு சொல்லி நிறைய சொல்றீங்க. இப்ப சாதாரணமா ஒரு வீட்டுக்கு நீங்க என்ன ஒரு வீடு கட்டி போட்டு பெயிண்ட் அடிச்சு விட்டா சரிதானே, என்னத்தை தேவையில்லா சாமான்கள் எல்லாம் போட்டி அழகுக்கு தானே. உங்களோட வீட்டை நீங்க அழகுபடுத்துங்க, நாங்க எங்களோட வாகனத்தை அழகுபடுத்தக்கூடாதுன்னு என்ன சட்டம்?
சரியா? அப்ப நீங்க உங்களோட வீடுகளுக்கு இப்ப சில நேரம் வீடுகளுக்கும் ரோட்ல இருக்கிற வீடுகளுக்கு வெள்ளி ஃபிட்டிங் செய்வீங்க. அது நாங்க ரோட்டால வரைக்க வானத்துல வரைக்க அதுல சூரிய ஒளி மட்டும் எங்களை கண்ணுல குத்துது. ஆனா நீங்க கலட்ட போறீங்களோ இல்லத்தானே? அதே மாதிரி தான் சில சில விஷயங்கள். இது எங்களுக்கு உண்மையாவே எந்த ஆபத்து எதுவும் இல்லை. ஆபத்துன்னு சொன்னா நாங்கள் கலட்டுவோம், ஆபத்து எதுவும் இல்லை. இதுவரை இது நாள் வரைக்கும் இல்லை தானே. கிளீன் ஸ்ரீலங்காவை நான் மதிக்கிறேன். நான் வேற விஷயத்துல கிளீன் பண்றேன். ரோட்ல இருக்கிற பத்து ஏழை அதுகளை, ஆட்டோல இருக்கிற ஆபத்தான பொருட்களை கிளீன் பண்ணுவோம், அதுக்கு சேர்ந்து செயற்படுவோம். மற்றபடி வன்மத்தை கேட்காதேங்க, நாங்களும் பாவம் தான். ஆகையால அரசாங்கம் இப்ப எடுத்த முடிவு நல்ல முடிவு, சிறந்த. ஏண்டா ஆபத்தான முதல் சொல்லியிருந்தவ ஆட்டோ வந்தது எப்படியோ அப்படியே பயன்படுத்த சொல்லி, பிறகுதான் அவையல் கொஞ்சம் யோசிச்சு ஓகே பிரச்சனை இல்லை, இதனால பெரிய ஆபத்து இல்லைன்னு சொல்லி ஆபத்து இல்லாத பொருட்களை போட்டு சொன்னோம். அந்த வகையில நான் ஓரளவுக்கு
சில நேரம் உங்களோட வீடியோ பார்த்துட்டு தான் சொல்லிச்சு நம்ம.
அப்படி இருக்கலாம். ஏண்டா எங்களை வீடியோ இந்த வீடியோ ரீச் ஆன மாதிரி வேற ஒரு வீடியோ ரீச் ஆகல. அப்படி நல்ல நிறைய ஓடி இருக்கு நிறைய பேர். ஆனா உண்மையாவே நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும். எனக்கு ஒரு என்ன நம்பர் நான் எப்படி யூடியூப்ல இருக்கேன்னே மறந்து போனேன். நான் அழிச்சு விட்டா ஒரு 15 பேர், 15-16 பேர் மட்டக்களப்பு, கண்டி, அப்படி திருவண்ணாமலை, கொழும்புல இருந்துலாம் எடுத்து அந்த ஃபோன் பண்ணி தம்பி இப்படி இப்படி பொருட்களை பூட்டலாம்.
வேற நம்பர் மாதிரி.
அது எனக்கு அந்த பூட்டக்கூடிய ஒரு சிங்களத்தில் அனுப்பினவங்க எனக்கு அதை வாசிக்க முடியலை. டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தேன், அதுவும் தெரியல. நிறைய பேர் சரியான சந்தோஷம் ஃபோன் பண்ணி, அது எங்களுக்கும் சரியான கவலையா இருக்குது தம்பி அப்படி நிறைய பேர் அந்த கவலையை ஃபோன் பண்ணி தெரிவிச்சு அதை என்னோட பகிர்ந்து கொண்டவன். ஆனா கமெண்ட்ல வன்மத்தை நிறைய பேர் கக்கினவன். அது பிரச்சனை இல்லை. ஏன்னா சில பேருக்கு விளங்காது, என்ன எப்படி எப்படின்னு சொல்லி விளங்காது. வெளிநாட்டுல இருக்கிற சொல்லி நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து கமெண்ட் பண்ணவ வெளிநாட்டுல எங்களோட வாகனங்கள் நாங்க ஒன்றும் போட்டுறல தந்தவடிய ஒரு. ஆனா நிறைய எங்களுக்கு தெரியும் வெளிநாட்டுல சில சில வாகனங்கள் எப்படி ஓடுதுன்னு சொல்லி.
பிறகு கனடாவில ஏதோ செருப்பு போட்டுக்கொண்டே ஓடக்கூடாதாம்.
வாகனம் நாங்களும் செருப்பு போட்டுக்கொண்டு வாகனம் ஓடுறதில்ல. நான் வாகனத்துக்கு செருப்பு அங்கால கலட்டிட்டு தான் ரங்கின் போட்டு திரியக்கு தான் செருப்பு காலையில இருக்க முடியும். ஆட்டோக்கு வாகனம் ஓடுக்கு நாங்கள் எந்த வாகனத்துலயும் செருப்பு போடுறதில்ல. நாங்களும் எல்லாத்தையும் மதிக்கிறோம், எங்களை வாகனத்தை கடவுளாக தான் பார்க்குறோம். அந்த வகையில் ஓகே, நன்றி. திருப்பி வன்மத்தை கேட்க எங்கட பக்கம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுக்காக நான் எனக்கே தெரியும், எனக்கே நிறைய ஆட்டோவில் கடுப்பாக வேண்டாம், உள்ளுக்கு இருக்கிறவன வெளியில தெரியாது, அவருக்கு வெளியில தெரியுதோண்டே தெரியாது, அந்த அளவுக்கு சோதனைகள் பூட்டி கொண்டு வரும். அதெல்லாம் எனக்கும் முடியாதான். மற்றபடி இப்படி நோமலா இருக்கலாம். ஸோ நன்றி, அரசாங்கத்துக்கு நன்றி. மற்றது இது ஒரு லைட், பிரேக் லைட். இது லைன் எல்லாம் கொடுத்தா வேலையும். ஆனால் நான் லைன் ஒன்றும் கொடுக்கல, சும்மா தான் இப்படியே பூட்டி வைப்பேன். ஏன்னா அது லைட் கண்ணுக்கு ஊத்த மட்டும் சொல்லிவிடலாம். அதையால நான் நார்மலாக பூட்டி விட போகிறேன். மற்றபடி எதுவுமே பிரச்சனை இல்லை.